சேலம் ஜூன் ஒன்றில் the bro action sports நடத்தும் முற்றிலும் பெண்களுக்கான மூன்று கிலோமீட்டர் வாக்கத்தான் மற்றும் ஆண் பெண் இருபாலர்களுக்கான மாரத்தான். பதிவு கட்டணம் இருநூறு ரூபாய் மட்டுமே.
தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் கரையோர மக்களுக்கு பொதுப்பணித்துறை சார்பில் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் குரு தண்டபாணி. குரு, வணக்கம். கரையோர மக்களுக்கு என்னென்ன அறிவுறுத்தல்கள்லாம் பொதுப்பணித்துறை சார்பில் விடுக்கப்பட்டிருக்கிறது, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த ஒரு சில வாரங்களாகவே கனமழை பெய்து வந்திருக்கிறது. மேலும் தென்பெண்ணை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக தென்பெண்ணை ஆற்றுக்கு அதிக அளவு நீர்வரத்து வந்து தற்போது வரத் தொடங்கியுள்ளது. குறிப்பாக நேற்று கிருஷ்ணகிரி அணையிலிருந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு கன அடி தண்ணீர் வந்து திறந்துவிடப்பட்டதால் தென்பெண்ணை ஆற்றில் தற்போது ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு அடி கன அடி தண்ணீர் வந்து கொண்டுள்ளது. இதன் காரணமாக கரையோர கரையோர மக்கள் மற்றும் தாழ்ந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கும்படியும் கரை ஆற்றங்கரை கடக்கவோ இல்லது பயணிக்கவோ கூடாது என பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக சாத்தனூர் அணைக்கு வந்து நீர்வரத்து தற்போது அதிகரித்துள்ளது. குறிப்பாக சாத்தனூர் அணையின் தற்போதைய நீர் இருப்பு வந்து பார்த்தீங்கன்னா என்றால் எண்பத்தி ஏழு புள்ளி பத்து அடியாக உள்ளது. தற்போது சாத்தனூர் அணைக்கு வந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு கன அடி வந்து தண்ணீர் வந்து வந்து கொண்டு உள்ளது. சாத்தனூர் அணையின் மொத்த நீர்மட்டம் வந்து நூத்தி பத்தொன்பது கன அடியாக உள்ளது. தற்போது தற்போதைய நீர்மட்டம் வந்து எண்பத்தி ஏழு புள்ளி பத்து கன அடியாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி குரு தண்டபாணி.
சேலம் ஜூன் ஒன்றில் the bro action sports நடத்தும் முற்றிலும் பெண்களுக்கான மூன்று கிலோமீட்டர் வாக்கத்தான் மற்றும் ஆண் பெண் இருபாலர்களுக்கான மாரத்தான். பதிவு கட்டணம் இருநூறு ரூபாய் மட்டுமே.